வாழ்க வளமுடன். அன்றைக்கி காலையில் 8 மணிக்கு கடவுளை கும்பிட்டுட்டு மங்களகரமாக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி வேலை ரொம்பவே சுலபமாக இருந்துச்சு. என்னென்ன பண்ணன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி அவ்வளோ வெளியில் போகிற வேலை இல்லை. நேற்று எல்லாம் மார்க்கெட்டுக்கு எல்லாம் போயிட்டு ரேஷன் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால இன்றைக்கி ஒன்றும் எனக்கு பெருசாக அவ்வளோ வேலை இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் சமையலும் வந்து தக்காளி தொக்கும் பீன்ஸ் பொரியலும் செஞ்சுட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே வேலை சுலபமாக முடிஞ்சது. நைட்டு ஈவினிங் வந்து சப்பாத்தி தான். அதனால் அந்த தக்காளி தொக்கை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு 2 in 1 வச்சுட்டேன். அதனால் சாப்பாட்டுக்கும் ஆச்சு, சப்பாத்திக்கும் ஆச்சு. அதனால் வேலை ரொம்ப சுலபமாக முடிஞ்சது. இப்போ காலையிலேருந்து யூஸ் பண்ண அந்த பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சுட்டு அரிசியெல்லாம் மாவாட்டாமல் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அதனால் நேற்று தான் நான் அரிசி ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதெல்லாம் இன்றைக்கி வந்து ஊற வச்சு சாப்பாட்டுக்கும் ஊற வச்சாச்சு. ரேஷன் அரிசி வந்து இப்போ இட்லி மாவு அரைக்கிறதுக்கு ஊற வச்சுருக்கிறேன். இப்போ மதியம் ஊற வச்சுட்டேன் நான். இப்போல்லாம் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். காலையிலேருந்து இது வரைக்கும் செஞ்ச வேலை இன்னும் எவ்வளவோ இருந்தது. அதெல்லாம் நம்ம வீடியோவில் எடுக்கலை. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமே வேலையை ஆரம்பிக்கலான்ட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். அப்புறம் ஒரு டீ குடித்தா தான் நமக்கு வந்து கொஞ்சம் வேலை ஓடும். அதனால் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு என் நேற்று தைச்ச ஒரு ப்ளவுஸ் இருந்தது. அது வந்து கொக்கி கட்டணும். அது கட்டி வச்சிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் ஈவினிங் வருவாங்க. அதனால் சும்மா உட்காந்துருக்க நேரத்தில் நாம் கொக்கி கட்டிடலாம் அப்படின்னு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் கொக்கி கட்டி வச்சுட்டேன். ஏன்னா இது இன்றைக்கி கொடுத்துடணும். நேற்று தைச்சி வச்சேன். இன்றைக்கி வந்து கொக்கி கட்டு, அது கொக்கி கட்டுறதுக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரமே ஆகிடும். இப்போ போய் ஒரு டீ வச்சு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு டீ வச்சா தான் நமக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாகும். ஒரு நாளைக்கு 2 தடவையாவது டீ வச்சிடும். கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்னு நினைக்கிறோம். அப்பப்போ கம்மி பண்ணிக்கிறது. உளுத்தங்கஞ்சி இந்த மாதிரி கூட வச்சு குடிப்போம். சரி, பால் இருந்துச்சு, டக்குன்னு வந்து டீ வச்சு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அது இந்த டஸ்ட்டு டீ, இந்த அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பாய்லர் டீ போடுவாங்க இல்லைங்களா? டிகாஷன் தனியாக இருக்கும், பால் தனியாக காய்ச்சி வச்சுக்கணும். அந்த மாதிரி டீ தூள் ஒரு தடவை இப்போ மகன் ஊட்டிக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வந்தது. அது வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்ட்டு அந்த அந்த டீ தூளே ஒரு வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா மத்தியானம் வெயில் வந்து இப்போ மாற்றி அடிக்குது. எங்கள் வீட்டு கிச்சனில் வந்து ஜன்னல் வழியாக வெயில் வந்து மூஞ்சிக்கே அடிக்குது. நல்லா இருந்தது மதிய நேரத்தில். இப்போ முன்ன ஒரு 6 மாதம் பார்த்திங்கன்னா வெயில் வேறு மாதிரி அடிக்கும். ஒரு 6 மாதம் பார்த்திங்கன்னா வெயில் வேறு திசையில் வரும். அந்த மாதிரி இந்த இடத்துல வெயிலே வராது. இப்போ பார்த்திங்கன்னா ஜன்னலுக்கு நேராக ஒரு 2 மணிக்கோ எத்தனை மணி தெரியல, ஞாபகம் மறந்துருச்சு, மூஞ்சி மேலேயே அடித்தது. நான் டீ வச்சு குடிச்சிட்டு, அந்த டஸ்ட்டு டீ பார்த்திங்கன்னா தனியாக நம்ம அரை டம்ளர் ஒரு டம்ளர் டீ குடிக்கிறோன்னா அரை டம்ளர் பால், அரை டம்ளர் தண்ணி வந்து ஒரு இதில் தனித்தனியாக கொதிக்க வச்சுக்கணும். அப்போ அதில் வந்து டிகாஷன் தனியாக எடுத்து அதில் வந்து மிக்ஸ் பண்ணி குடித்தா நம்ம வந்து ஒட்டுக்கா போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிற டீ ஒரு மாதிரி இருக்கும். நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டே ஊற்றுறதுனால பால் கீழே ஊற்றிக்கிட்டு அந்த கறி துணியெல்லாம் வச்சு எடுக்கும்போது நான் மேலேயே ஊற்றிருப்பேன். அந்த அளவுக்கு ரிஸ்க்கு தான் இதெல்லாம். நம்ம வீடியோ போடுறதெல்லாம் அவ்வளோ சுலபமும் இல்லை. நம்ம நினைக்கிறோம் நம்ம யூடியூப்பை நடத்தினா ரொம்ப ஈஸின்ட்டு, அதை நடத்துகிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த டவல் வேறு ரொம்ப மொத்தமாக இருந்ததுனால என்ன பிடிச்சி வீடியோ பார்த்துக்கிட்டு கேமராவில் தெரியுதா அப்படின்னு பார்த்துக்கிட்டே ஊற்றுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா மேலேயே ஊற்றிருக்கோம், டஸ்ட்டு மிஸ் ஆகிடுச்சி. இந்த டீ நல்லாயிருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பொட்டுக்கா போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறத விட இந்த மாதிரி தனித்தனியாக, ஆனால் அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கணும். இல்லைன்னா டீ வந்து வெள்ளையாக இருக்கும். டீ தூள் டிக்காசன் நம்ம எவ்வளோ தான் பாருங்கள் வடிச்சுக்கிட்டோம்னா அந்த கடைசியில் அந்த டம்ளர் போட்டு ஒரு அழுத்த அழுத்தி இருக்கிற டிக்காசனெல்லாம் சுத்தமாக எடுத்தால் தான் நமக்கு மனசு ஆறும். அந்த மாதிரி ஒரு துளி கூட விடாமல் கரெக்டாக போச்சு. இப்போ ஈவினிங்கும் வந்து சப்பாத்தி வந்து சுட்டு கொடுத்துட்டேன். மதியமே அந்த தக்காளி தொக்கு வச்சதுனால அந்த வீடியோ எடுத்திருந்தால் அது மிஸ் ஆகிடுச்சு. இப்போ மகனுக்கு ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். அப்படியே அவங்களுக்கு நைட் ஷிஃப்ட்டு. தக்காளியும் சப்பாத்தியும் செஞ்சதுனால ஈஸியாக போச்சு. இன்றைக்கி வேலை கொஞ்சம் ரொம்பவே கம்மி தான். அதை மாவாட்டுற நம்ம வேலை கம்மியாக இருக்கும்போது மாவாட்டுற வேலை வச்சுக்கணும். எல்லாம் ஒரே நாள் வந்து வேலை வச்சுக்கணும், நமக்கு பெண்டு கழண்டுடும். இப்போல்லாம் நிறைய பேர் மிஷினில் கொடுத்து மாவாட்டிக்கிறாங்க. நமக்கு அதெல்லாம் பிடிக்கிறதில்ல. வெளியில் கொடுத்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே மாவு ஆட்டி கொடுத்துருது. கிலோவுக்கு 10 ரூபான்னு வாங்குறாங்க. உளுத்தம்பருப்பு அரிசின்ட்டு எல்லாமே ஒட்டுக்கா போட்டு ஆட்டி கொடுத்துட்றாங்க. நமக்கெல்லாம் வீட்டில் அரைச்சிக்கிட்டா தான் பிடிக்கும். இப்போ மாவெல்லாம் ஆட்டியாச்சு. இன்றைக்கி வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. இதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு நாம் டப்பிங் கொடுக்கணும். அதுக்கெல்லாம் நேரம் சரியாக போயிடும். இன்றைக்கி ரொம்பவே சுலபமாக போச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி எனக்கு ரொம்ப ரெஸ்ட்டாகவும் சுலபமாகவும் இருந்துச்சு. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.